இலங்கை தமிழ் தேசிய அரசியலில் எதிர்பார்க்கப்பட்ட முடிவு ஒன்று தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனம் வந்து யாருக்கு வழங்குவது என்கின்ற இழுபறி நிலை நிலவி வந்த நிலையில் தற்போது அந்த பதவியானது, அந்த ஆசனமானது வவுனியா மாவட்டத்திலிருந்து போட்டியிட்டு தோல்வியடைந்த மருத்துவர் ப சத்தியலிங்கத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த முடிவினை வந்து தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவின் உயர்மட்ட குழு ஆராய்ந்து எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன்படி வவுனியா மாவட்டத்தின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்த மருத்துவர் ப sathiyalingam அவர்களுக்கு இந்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் இருந்து தமிழரசு கட்சிக்கு மூன்றாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இதன் மூலம் இவர் தெரிவாகி இருக்கின்றார். ஏற்கனவே யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவாகியிருந்தார். அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த துரைராசா ரவிகரன் அவர்களும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருக்கின்றார். தற்பொழுது வவுனியா மாவட்டத்தை சேர்ந்த ப sathiyalingam தெரிவாகி இருக்கின்றார். இவர் கடந்த வடக்கு மாகாண சபையின் சுகாதார அமைச்சராகவும் பதவி வகித்திருக்கின்றார். தற்பொழுது கடந்த தேர்தலில் கூட போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தார். தற்பொழுது நடந்த தேர்தலிலும் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருக்கின்றார். இந்த நிலையில் வடக்கு மாகாணத்தில் வவுனியா மாவட்டத்தில் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற அடிப்படையில் தமிழரசு கட்சி இந்த முடிவினை அவருக்கு வழங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்றைய தினம் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூடியது. வவுனியாவில் இன்று காலை ஒன்பது மணியளவில் இந்த கூட்டம் நடைபெற்றிருந்த இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் Mavai Senathirasa, C V K Sivagnanam, ப sathiyalingam, Sivagnanam Sritharan, M A sumanthiran, Ki Thurairasasingam, அதேபோல் தவராசா கலையரசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், சண்முகம் குகதாசன் மற்றும் குலநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற்றிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் முதலாவது பேராக தனது பெயரை மாவை சேனாதிராசா குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கூட கட்சியின் பதில் செயலாளர் ப சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராசா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதேவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்க வேண்டும் என்று விண்ணப்பித்திருந்தனர். இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணுகின்ற வகையில் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு இன்று கூடியது. இதன் அடிப்படையில் தான் ப சத்தியலிங்கத்திற்கு இந்த தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மற்றொரு விடயத்தினையும் சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், அந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் மருத்துவர் ப sathiyalingam அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றப்பத்திரிகையினை வைத்திய கலாநிதி சி சிவமோகன் சமர்ப்பித்திருந்தார் இன்றைய தினம். இவர் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் என்பதோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்று ஞாயிற்றுக்கிழமை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூடியது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்தபோதுதான் அவர் இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்களுக்கு குற்றப்பத்திரிகை சமர்ப்பித்திருக்கின்றார். அந்த குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னால், பதில் செயலாளரது பொறுப்பற்ற தன்னிச்சையான தான் தோன்றித்தனமான சூட்சுமமான செயற்பாடுகள் மூலம் கட்சியின் கூட்டு பொறுப்பை உருக்குலைத்த செயற்பாடுகளை விசாரணை செய்ய கோரி அந்த குற்றப்பத்திரிகையில் அவர் தெரிவித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாக நாங்கள் சொல்லலாம். இதன் அடிப்படையில் இம்முறை எட்டு பேர் கொண்ட குழு இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக நாடாளுமன்றம் செல்லவிருக்கின்றமையும் இங்கே குறிப்பிட குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.